உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றொரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு பாக்யாதிபதியை விட அஷ்டமாதிபதி பலம் பெற்றால் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்க இருக்கிறோம். இது ஒரு ஆணின் ஜாதகம். ஜாதகர் ஆறு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் காலை ஏன் ஏழு மணி நாற்பத்தாறு நிமிஷத்துக்கு மதுரையில் பிறந்தவர் இந்த ஜாதகர். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இது வரைக்கும் இவருக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை இல்லை, நிரந்தரமான ஒரு வருமானம் இல்லை, திருமணம் ஆகலை, ஊரெல்லாம் கடன், வேலைவாய்ப்பு இழப்பு அப்படின்ற ஒரு நிலைமை தான் இந்த ஜாதகருக்கு இருக்குது. அதுக்கு ஏன் இப்படி அந்த அமைப்பு இருக்குது அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி இங்கே ஆய்வு செய்ய இருக்கிறோம். சொன்னது போல் இந்த ஜாதகர் ஆறு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று காலை ஏழு மணி நாற்பத்தாறு நிமிஷத்திற்கு மதுரையில் பிறந்தவர். ஜாதகர் ரிஷப லக்னம், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன், செவ்வாய், கேது, மூன்றாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் ராகு பகவான், ஒன்பதாம் இடத்தில் சனியும் சந்திரனும், பதினோராம் இடத்தில் புதன், பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. ஜாதகர் பிறக்கும் பொழுது சந்திர மகாதிசை ஒம்பது வருஷம் மூணு மாதம் பதினாறு நாள் இருக்க பிறந்திருக்கிறாரு. இப்போது இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா குரு தசை குரு புத்தி இப்போ நடந்துட்டு இருந்திருக்கு. இப்போ நம்ம தலைப்பில் சொன்னது போல் ஒரு ஜாதகத்தில் பாக்யாதிபதியை விட அஷ்டமாதிபதி பலம் ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகம் வந்துட்டு ஒரு தரித்திர யோகம் கொண்ட ஒரு ஜாதகம் அப்படின்றத மூல நூல் சொல்லுகிறது. அதற்குண்டான பாடல் பார்த்தீங்கன்னா ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல். அந்த பாடல், மேவு ஒன்பதாம் அதிபதியை விட எட்டாம் அதிபதி பலவானாய் தாவி இருக்க தரித்திரமே, தாபன் நீசாங்கிசன் தன்னில் மேவி இருக்க லாபாதிபதி விரவ தரித்திர யோகம், ஏவும் விழியாய் ஜோதிடத்தோர் இயம்பும் பலன்கள் இவையாமே அப்படின்றது அந்த பாடல். ஜாதக அலங்காரம் அப்படின்ற நூலில் நானூற்றி பதிமூணாவது பாடலாக இந்த பாடல் இருக்கிறது. இந்த பாடல் சொல்லுகின்ற அம்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியை விட எட்டாம் அதிபதி பலம் பெற்றுவிட்டால் அது வந்து ஒரு தரித்திர யோகம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னம், ஒன்பதாம் அதிபதி சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறாரு. ஆனால் எட்டாம் அதிபதி குரு உச்சமாக இருக்கிறார். அப்போது ஒன்பதாம் அதிபதியை விட இங்கே எட்டாம் அதிபதி பலமாக இருக்கிறாரு. அப்படி பலம் பெற்ற அஷ்டமாதிபதியுடைய திசை தான் இப்போ இவருக்கு நடந்துட்டுருக்கு. குரு திசை குரு புத்தியில் நடந்துட்டு இருந்திருக்கு. இப்போ இந்த குரு திசை கூட இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷ திசை ராகு திசை நடந்திருக்கு. அந்த ராகுவும் எட்டாம் இடத்திலே இருக்கிறார்.
இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவயோக திசைகளாகவே வந்து கொண்டு இருக்கிறது. இவர் பிறக்கும் பொழுது சந்திர திசை முடிஞ்ச ஒன்று அவருக்கு செவ்வாய் திசை நடந்திருக்கு. அவர் பன்னிரெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரத்தை பெற்று தசை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் ராகு திசை வரும்பொழுது அவரும் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து இப்போ நடக்கிற குரு திசையும் எட்டாம் அதிபதியோட திசை. அடுத்து சனி திசை நடந்தாலும் அந்த சனி வந்துட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் அம்சத்தில் வரும்பொழுது நீசமாகிறார். அப்போ சனி திசையும் இவருக்கு சிறப்பு செய்யும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்து வரப்போகிற புதன் திசையும் ரெண்டு அஞ்சு கூடிய புதன் திசை, அவரும் இங்கே நீசமாக இருக்கிறார். இப்படி அடுத்து அடுத்து வருகின்ற திசா புத்திகள் அனைத்துமே ஒரு சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் அந்த ஜாதகம் தரித்திர யோகமே. இப்போ நம்ம முதல்ல சொன்ன அந்த ஒன்பதாம் அதிபதியை விட அஷ்டமாதிபதி பலம் ஏறினால் தரித்திர யோகம். இங்கே லக்னத்துக்கு இந்த அமைப்பு இருக்குது. ராசிக்கு எடுத்து பார்த்தாலுமே அங்கே ஒன்பதாம் அதிபதி புதன் நீசமாகி எட்டாம் அதிபதியாகிய சூரியன் உச்சமாகிறார். இப்படி ராசி லக்னத்திற்கு ஒரே அமைப்பு இருந்தால் அந்த பலன்கள் மாறுவது இல்லை. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி ஒருவராகி அவர் நீசம் பெற்றுவிட்டால் அது தரித்திர யோகம், கடன்காரராக இருப்பார் அவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி புதன் ராசியில் நீசமாக இருக்கிறாரு. பத்தாம் அதிபதியாகிய சனி பகவானும் அம்சத்தில் நீசமாக இருக்கிறார். இப்படி ரெண்டு பத்து அதிபதிகள் இந்த மாதிரி நீசத்தன்மையோடு இருந்தால் அவங்களுக்கு நிரந்தரமான வேலையும் இருக்காது, வருமானமும் இவருக்கு நிரந்தரமாக இருக்காது. இன்னொரு விதி பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு மூன்றாம் இடம் திதிசூன்யமாகி ராசிக்கு மூணாம் அதிபதி திதிசூன்யத்திலும் இருக்கிறார். இப்படி லக்னத்திற்கு மூணாம் இடமும் ராசிக்கு மூணாம் அதிபதியும் பாதிப்பில் இருந்துச்சுன்னா இவங்க பெரிய முயற்சிகளே எடுக்காது, இல்லை இவங்க எடுக்கிற முயற்சிகள் வெற்றியை கொடுக்காது. இங்கே லக்னாதிபதி இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருந்தாலும் லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நீசமானால் லக்னாதிபதி பலம் இழந்தாக இழந்ததாகத்தான் கருத வேண்டும். அதே போல் லக்னாதிபதியுடன் ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவர்கள் தொடர்பு பெற்றாலும் லக்னாதிபதி பலம் இழந்து விடுகிறார். மேலும் லக்னாதிபதியும் பாக்யாதிபதியும் ஆறு எட்டாக இருந்துட்டாலுமே அவங்களுக்கு பாக்கியங்கள் அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை இல்லாமல் போகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதியின் சாரம் பெற்ற கிரகங்கள் இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அதுவும் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் ஜாதகர் வாயை திறந்தாலே போய் தான் நிறைய பேசுவார். அவர்கிட்ட வந்துட்டு நாணயம் இருக்காது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற மாட்டாங்க. அப்படி இருக்கிறதாலேயே இவருக்கு எங்கேயுமே நிரந்தரமான ஒரு பணி இவருக்கு அமையவில்லை அப்படின்றதும் இருக்குது. அதே மாதிரி இப்போ இவருக்கு திருமணம் இது வரைக்கும் ஆகலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி செவ்வாய் அவர் அஷ்டமாதிபதி சாரம் பெற்று கேதுவோட கூடியிருக்கிறார். இப்படி இருந்தால் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை மறுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்து அதை சந்திரன் பார்த்துட்டு இருக்கிறார். ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்து சந்திரன் பார்த்தாலும், சந்திரன் இருந்து குரு பார்த்தாலும், இல்லை இருவரும் கூடி ஏழாம் இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் இல்லை அப்படின்றது புலிப்பாணி முன்னூறில் ஒரு பாடல் இருக்கிறது. இன்னொரு முக்கியமான விதி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் திதிசூன்யமாகி எட்டாம் அதிபதியும் திதிசூன்யத்தில் இருந்தால் அவங்களுக்கு அந்த ஜனன உறுப்பு அப்படின்றது பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் அமைவது இல்லை. எட்டாம் இடம் அப்படின்றது தான் ஜனன உறுப்பு. அது திதிசூன்யமாகி எட்டாம் அதிபதியும் திதிசூன்யத்தில் போய் இருந்துட்டால் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறது. இதே மாதிரி சுக்லத்துக்கு காரகனாகிய காமகாரகனாகிய சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் நீசமாகி போககாரகன் ராகு திதிசூன்யத்தில் இருந்து அவருக்கு வீடு கொடுத்தவரும் திதிசூன்யத்தில் இருந்துட்டா காமமும் போகமும் அவருக்கு இல்லாமல் போய்விடுகிறது. பொதுவாகவே ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகள் பலவீனமானால் அந்த ஜாதகம் ஒரு அவயோகம் ஜாதகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட விதிகள் ஒரே அமைப்பில் இருந்து சுட்டி காட்டுவதால் ஜாதகர் அந்த வாழ்க்கையை இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். மேற்கொண்ட அத்தனை கருத்துக்களையும் கொண்டு இவருக்கு சொன்னது, ஏற்கனவே திருமணமாகி குழந்தையோடு இருக்கிற ஒரு பெண்ணுக்கு, விதவை பெண்ணுக்கு நீங்கள் வாழ்க்கை கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் இவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அமைப்பு தான் அந்த ஜாதகத்தில் இருக்குது. அந்த கொடுப்பினையை இவர் பயன்படுத்திக்கிட்டால் அது இவருக்கு வரமாக அமையும் என்று சொல்லி இதுவரை இந்த ஜாதக ஆய்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இதிலிருந்து உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு உறுதியாக நம்புகிறேன். மீண்டும் இதுபோல் ஒரு ஜாதக ஆய்வு பகுதிகளை கொண்டு உங்களை சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.